வணக்கம், நான் கிருத்திகா, செகண்ட் பிகாம். இன்றைய தலைப்பு: படித்தது கம்ப்யூட்டர் சயின்ஸ், பார்ட் டைமாக ரெண்டு கேன்டீன் முதலாளி. நான் இந்த காலேஜோட முன்னாள் மாணவர், பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் பட்டதாரி. நான் இங்கே மாணவ பேரவை துணைத் தலைவராக இருந்தப்போ கேன்டீன் பற்றி மாணவர்கள் கிட்ட இருந்து புகார் வந்துகிட்டே இருக்கும். அதுக்காக ஸ்டூடெண்ட்ஸில் யூனியனில் இருந்து நாங்களும் பல முயற்சிகள் எடுத்தோம், பயனில்லை. அப்புறம் நான் படிப்பை முடித்ததும் நாமளே ஏன் காலேஜில் கேன்டீன் நடத்தக்கூடாதுன்னு ஒரு ஐடியா தோணுச்சு. நான் படிப்பை முடித்த 2022ஆம் வருஷமே எங்கள் காலேஜில் அனுமதி வாங்கி ஒரு ஃபுட் ட்ரக்கை ஆரம்பித்தேன். வியான் ஸ்டுவர்ட்டின் இன்ட்ரோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. எங்கள் ஃபுட் ட்ராக்டோட தீம் தமிழ் சினிமா ஸ்டாரில் மற்றும் ஹாலிவுட் ஸ்டார்ஸ் முழுக்க அவங்களோட படங்களை கொண்டு ட்ரக்ஸை டிசைன் பண்ணோம். Palkova, bun, French fries, sandwich, ice cream மாதிரி நிறைய ஸ்நாக்ஸ் வகைகளை தரமாக கொடுத்தோம் என்பவர் அவர் கேன்டீனின் ஹைலைட்டான QR code வசதியை பற்றி பகிர்ந்தார். எங்களோட சிறப்பு என்னென்னா, மாணவர்கள் வகுப்பறையில் இருந்தபடியே QR code மூலம் எங்கள் கிட்ட உணவை ஆரம்பித்து ஆர்டர் செஞ்சுக்கிட்டாங்க. கிளாஸ் முடிச்சுட்டு கிளம்பி வரலாம். அவங்க வர்றதுக்குள்ளே அவங்களோட ஆர்டர் தயாராகி இருக்கும். இதனால் மாணவர்கள் இங்கே வந்து காத்திருக்க தேவையில்லை என்பவருக்கு இது பார்ட் டைம் தொழிலாதான். ஆமாம், ஃபுல் டைமாக நான் இன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஜினியராக வேலை பார்க்கிறேன். கேன்டீனில் ஆரம்பத்தில் வரவு செலவுன்னு சரியாக தான் போச்சு. இப்போ தான் மாதம் 15,000 லாபம் வர ஆரம்பிச்சிருக்கு என்றவர் இப்போது இதே கல்லூரியில் தனது இரண்டாவது கேன்டீனையும் ஆரம்பித்து விட்டார் என்பதே சொல்கிறது இவரது வெற்றியை. இக்கல்லூரி மாணவர்கள் பொதுவாக நாங்கள் பிரேக்கில் கிளாஸில் இருந்து கேன்டீனுக்கு நடந்து வந்துட்டு போகிறது 10 நிமிஷம் போயிடும். கேன்டீனில் ஆர்டர் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுறதுலையும் டைம் வீணாகும். ஆனால் இவங்களோட QR code வசதி அந்த பிரச்சனையை சரி பண்ணிடுச்சு. Very very fries, French fries ரெண்டும் இவங்க எங்களோட ஃபேவரட் என்று லக்ஸ் அழுத்தினேன். வாழ்த்துக்கள் வியான். நன்றி.